இருக்காங்க. அதே மாதிரி நல்லாயி அம்மன் என்கிற ஒரு அருமையான அம்மன் உண்மையாவே மூதாதையராக வாழ்ந்து நம்ம கூடவே இருந்து எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து தன்னுடைய கணவர் தன்னுடைய இறந்து அந்த போகிற வேளையிலே சிதையிலே உடன்கட்டை ஏறி அதிலே ஒரு பிள்ளையை விட்டுவிட்டு போனா அந்த பிள்ளையினுடைய வாரிசாக இன்றைக்கு குடும்பம் குடும்பமாக சேர்ந்து இத்தனை பொருட்செலவிலே இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி இவ்வளவு வாழ்வாங்கு வாழ்ந்த அந்த அம்மனுடைய அருளாலே நல்லாயி என்கிற அந்த அம்மன் இந்த குடும்பத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னா உண்மையாவே சொல்ல போனா அந்த நல்லாயி அம்மனுடைய பேரருள் உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற அருமையான ஒரு விழாவை சீரோடும் நடத்தி கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கு நன்றி சொல்லி, ஒரு அருமையான கோயில், அழகான கோயில், சிறப்பான கோயில் வந்தோடனே நாங்க கொஞ்சம் பயந்துட்டோம். ஏன்னா மழை வந்துருச்சு, திடீர்னு என்னடா இவ்வளவு மழை வந்துருச்சே அப்படின்னு நினைச்சோம். ஆனா அந்த அம்மன் தான் உங்களுக்கு அருளாக வந்து வாழ்த்து வழங்கி இருக்கிறார் என்று சொன்னா உண்மையாவே பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்களாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு இல்லைங்களா? இருந்தாலும் நம்ம இந்த அம்மன் கோயில் வந்து இருக்கிற சூழல்ல இருந்து ஒரு பாட்டோட போயிருவோம். ஓகேவா? ஆரம்பிங்க. அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணமையில் நீர்க்காலே நம்ம ஒரு நடுவாலே நிக்கிறடி அடியே நடுதன நம்ம கண்டு சொக்குதனி. அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணமையில் நீர்க்காலே நம்ம ஒரு நடுவாலே நிக்கிறடி அடியே நடுதன நம்ம கண்டு சொக்குதனி. அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா ஆயிரம் மாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பானே. நல்லாயி அம்மனுக்கு இப்ப நாம திருவிழா வச்சா, நல்லாயி அம்மனுக்கு இப்ப நாம திருவிழா வச்சா நல்வாழ்வு வாழத்தான் எல்லோரையும் வைப்பானே. அம்மன் கோயில் கிழக்கானே அண்ணமையில் நீர்க்கானே நம்ம ஒரு நடுவானே நிக்கிறதி அடியே நடுதன நம்ம கண்டு சொக்குதனி, நடுதன நம்ம கண்டு சொக்குதனி, நடுதன நம்ம கண்டு சொக்குதனி, நடுதன நம்ம கண்டு சொக்குதனி.
கை தட்டின அந்த 23 பேருக்கு நன்றி. கையை அப்படியே பத்திரமா வச்சிருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. உண்மையாவே சொல்ல போனா ஒரு நல்ல விஷயம் சொன்னா அருமையா பாராட்டணும். இன்னைக்கு நாமக்கல் வர்றதுனாலே ரொம்ப பிடிக்கும். என்ன தெரியுமா, எல்லா ஊர்லயும் ராமன் என்கிற தலைவனுக்கு தான் கோயில் இருக்கும். ஆனா தொண்டனுக்கும் கோயில் கட்டிய ஒரே ஊர் நாமக்கல் மட்டும்தான். அனுமாருக்கு ஆஞ்சநேயர் இல்லையா? உண்மையாவே ரொம்ப அருமையா. நாமம் என்றாலே பேர்னு அர்த்தம். உன் பேரை கல்லுல பொறிச்சு வைன்னு சொன்னாங்க. மண்ணுல எரிச்சு போனா பொறிச்சு வச்சா அது காணாம போயிடும். ஏன்னா காட்டு வாழ்ல காணாம போயிடும். நாமத்தை ஏன் கல்லுல பொறிக்கணும் தெரியுமா? இந்த உலகத்தை விட்டு நீ போனாலும் உன் பேர் சொல்ற மாதிரி ஒரு காரியத்தை இந்த உலகத்தில் செய்து விட்டு போக வேண்டும் என்பதுக்காக நாம கல்லுன்னு பேர். நாமத்தை கல்லுல பொறிச்சு வைக்கணும்னு அர்த்தம். நல்லாயம்மனுடைய வாழ்க்கை வரலாறு இன்னமும் பேசப்படுகிறது என்று சொன்னால் அவர்களுடைய பெயர் இந்த வள்ளிபுரத்துல இன்னமும் இருக்கிறது என்று சொன்னா அதுக்கு பெரிய காரணம் அவர்கள் தானே, அவர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கை. அதான் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருக்கும் உண்மையாவே உங்களை பார்க்கும்போது பெருமையா இருக்கு. எனக்கு இந்த கொங்கு பகுதி வர்றதுனால ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு குழந்தைய கூட சாமின்னு கூப்பிடுற குரூப்பு நீங்க மட்டும்தான் சார். ஏன் சாமி, வா சாமி, உட்கார் சாமி, சாப்பிடு சாமி, அதெல்லாம் உண்மையாவே சொல்றேன், ரொம்ப அருமையான விஷயம். ஆனா நான்லாம் மெட்ராஸ்ல தான் இருக்கேன். அங்க என்ன தமிழ் பேசுவாங்கன்னு அம்மா அடிக்கடி வர்றாங்க தெரியும். இந்த 13ஆம் தேதி நாளன்னைக்கு கூட வர்றாங்க பிகன் வுட்ஸுக்கு. தமிழ் எப்படி பேசுவாங்கன்னா மெட்ராஸ்ல வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்கன்னா அந்த வீட்டுல சாப்பிடலாம். சில பேர் கூப்பிடுவான், வாங்க உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னா நல்ல மனுஷன் சாப்பிடுவானா சார்? மஞ்சுநாதன் சாப்பிடுவான், அது ஒரு விஷயம் சொல்றேன் நான். நல்ல மனுஷனுக்கு உனக்கு என்னடா சம்பந்தம்? ஆனா வாழ்க்கையில ஒரு கல்யாண வீட்டுல உட்காந்து சாப்பிட்றான் அன்னைக்கு பொங்கல், தாம்பரம் பக்கத்துல பொங்கல்ல கல் இருந்திருக்கும் பாரு. கல்யாண வீட்டுல சொல்றான் ஒருத்தன், என்னடா இளவு பிடிச்ச பொங்கல்னா. ஒருத்தன் வேகமா வந்தான் கல்யாண வீட்டுல வந்து இழவு குழம்பு பேசாத, சுத்த கர்மாந்திரம் பிடிச்ச ஆளா இருப்பா. மூணாவது ஒருத்தன் வந்தான், ஏன்னா கல்யாண வீட்டுல வந்து இழவு கர்மாந்திரம் எல்லாம் பேசுறீங்க, உங்களை சுடுகாட்டுலான்னு வைக்கணும் அவன். நாலாவதா பெரிய மனுஷன் வந்தாரு, அவர் தான் தீர்ப்பை சரியா சொன்னார். வந்தமா சாப்பிட்டோமா மொய்ய வச்சுமான்னு போங்கடா, யாரு தாலியா இருந்தா நமக்கு என்ன வந்ததுன்னா. இவன்லாம் கல்யாணம் பண்றது உள்ள உள்ளாமா சார்? நல்லா நினைச்சு பாருங்க. நான் ஒன்னே ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் கேட்கறது கரெக்டா இருந்தா கை தட்டுங்க. இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாடு நாசமா போச்சுங்களாம் கை தட்டுங்க பாப்போம். நல்லா தட்டலாமே. ஒரு உண்மையை சொல்லவா, தட்டினா அத்தனை பேர்ட்டையும் இந்த போன் இருக்கு. இது இல்லாம வெளியவும் போறதில்லை, வெளியவும் போறதில்லை. பாத்ரூம் போனா கூட இதை எடுத்து தான் சார் போறான். அன்னைக்கெல்லாம் பாக்குறேன் சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல 4 பேர் வரிசையில் நிக்கிறான். ஒரு பப்ளிக் டாய்லெட்ல உள்ள உட்கார்ந்தவனுக்கு போன் வந்திருக்கு இருக்கு. அவன் போனை எடுத்து வர ஒரு வாரம் ஆகும் மாப்பிள அப்படின்னு நான் வெளியே இருக்கோம் கதை உடச்சிட்டான். அது என்ன சுற்றுலா தலமாடா? நீ நல்லா நினைச்சு பாருங்க, பொண்டாட்டி காணாம போனா கூட இப்ப யாரும் வருத்தப்படுறது இல்லை சார். போன் காணாம போனா அப்படி தேடுறான், ஐயோ ஐயோ ஐயோன்றான். ஓய்வு காணாம போனா 2 மணி நேரம் ஜாலியா இருக்கலாம் மாப்பிள, எப்படி இருந்தாலும் வந்துருவான் அப்படின்றான்.
பதட்டமே இல்லை சார். இந்த உங்களுக்கு காஞ்சிபுரத்துல வந்து நம்ம அத்திவரதர் வந்திருந்தார். நான் போனா அன்னைக்கு தான் நயன்தாரா வந்திருந்தேன். யாருமே பெருமாளை பார்க்கல, நயன்தாராவே பார்த்துருந்தாங்க. நானும் நயன்தாராவை தான் பார்த்தேன். அந்த ஒரு விஷயம் வச்சுங்களேன். ஆனா உண்மையாவே சொல்றேன், அன்னைக்குன்னு பார்த்து என் ஃப்ரெண்டு அவன் ஒய்ஃபை தொலைச்சிட்டான் சார். கூட்டத்துல காணாம போயிடுச்சு. என்ன மாப்பிள்ள கூட்டத்துல காணோம் அப்படின்னு சொல்றேன், தேடுறாங்கிறேன். இவ்வளவு நாள் நான் சாமி கும்பிட்டதுக்கு இன்னைக்குதான் பலன் கிடைச்சிருக்குன்றாங்க. இப்ப எப்படி எல்லாம் இருக்கான் பாருங்க வாழ்க்கையில. ஆட்கள் வெவ்வேறு விதம். ஆனா என் பிறப்பு அதிசயமான பிறப்பு தம்பி. எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஓடினார். நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து அந்த டாக்டர் சொன்னாரா, அது டோர் டெலிவரி. 3 நாள் ஒரு நர்ஸ் என் மூஞ்ச பார்த்தே பயந்துருக்கு. அவ்வளவு கருப்பா இருந்திருக்கேன். இல்ல விஜய் டிவில 1.5 வருஷம் நிகழ்ச்சி பண்ணா கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னா, எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீ தான். நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன் தெரியுமா? அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினைச்சிருந்தேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிசா வந்து அவ என்னை விட கருப்பு. எந்த கருப்பு மனிதனுக்கு ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க வாழ்க்கை, இல்லைங்களா? அப்ப வாழ்க்கைங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதனால சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். அதுக்காக தானே ஒரு இதெல்லாம். இப்ப இங்க இருக்க பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்க, நான் மேடையில் இருக்க பெண்களுக்கு சேர்த்தாங்க. ஏன்னா பெண்கள் அங்கங்க தூரமா இருக்காங்க. எல்லாரும் சொல்றேன், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்க வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிட்டு தான் நான் சமைப்பேங்கிற ஒரு அக்கா கை தட்டுங்க பார்ப்போம். எங்க நடக்குதுடா? வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிடுறாங்களா? ஆனா என் மனைவி அப்படி கிடையாதுப்பா. போன வாரம் சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா. உண்மையா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், பேராசிரியரா இருக்கா, பச்சையப்பாஸ் காலத்துல 1.5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான். ஆனா சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா நான் உண்மையாவே கை தட்ட மாட்டேங்கிறா. நீங்க ஒரு அக்கா கேக்குது, உன் பொண்டாட்டி விழுந்தா நான் ஏன்டா கை தட்டணும்? இப்படி ஒரு மானங்கெட்ட கேள்வி கேட்காதக்கா. விழுந்தா நான் உண்மையாவே பெருமையா நினைச்சேன், பரவாயில்லையே, பதி விரதையா இருக்கே, கணவன் சொல்லை மதிக்கிற பெண்ணா இருக்கே, எப்படிமா இவ்வளவு பாசம்னே. அதெல்லாம் இல்ல. சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கு போலான்னு நினைச்சேன், நேரம் இல்லை. அங்க போய் உழுவுறதுக்கு உன் காலிலே உழுவலாம்னு. நான் சனின்னா உனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனா ஒன்னேன்னு சொல்றேன், 3 பவுனுக்கு ஒரு தங்கச்சங்கிலி போட்டிருக்காப்பா. 6 பவுன் தங்கச்சங்கிலி, அதுல 3 பவுன் டாலர். அதுல காஞ்சி காமாட்சி படம் கிடையாது, மதுரை மீனாட்சி படம் கிடையாது, காசி விசாலாட்சி படம் கிடையாது. சாட்சாத் என் படத்தை போட்டிருக்கா, புருஷன் படத்தை போட்டிருக்கா. அவ்வளவு பதிவிரதையா. உண்மையாவே அப்படிதான் நான் நினைச்சேன் போன வாரம் வரைக்கும் லவ்னு. போன வாரம் கேட்டேன், இதை போட்டதுக்கு அப்புறம் தான் காத்து கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டேதுன்றான். காவல் தெய்வமா இருக்கேன் நான். ஆனா ஒண்ணு கேட்கிறேன், இன்னைக்கு புதுசா வந்திருக்கேன் அந்த பிள்ளை, நான் இன்னைக்கு தான் பாக்குறேன் அந்த பிள்ளைய. நான் உண்மையாவே வேதாரண்யத்துல வந்திருக்கேம்மா. இப்ப ஒரு குடுகுடுப்புக்காரன் உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னா எவ்வளவுமா போடுவேன் காசு? 10 ரூபா கொடுப்பேன், அதிகபட்சம் தானா? அம்மா நீங்கம்மா?
இப்போ 10 ரூபா கொடுப்பாங்க. அவங்களும் 10 ரூபா கொடுப்பாங்க. நியாயமா? அக்கா 100 ரூபா பாத்தீங்களா? நிறைய நிறைய நிகழ்ச்சி போகுது, 100 ரூபா போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா சுகிசிவ ஐயா நிறைய கொடுக்குறாரு பாவம். ஐயா நீரா அவன் கூடயே போயிடுவாளாம். பாத்தியா, இவனு என்னமோ கொஞ்சமா சம்பாதிக்கிற மாதிரி வீட்டுல இருந்து எவ்வளவு சம்பாதிக்கிறாலும் எனக்கு தான் தெரியும். ஆனா 50 ரூபா போடலாம், 50 ரூபா போடலாம். இருங்க, ஒவ்வொருத்தர கேட்டு போட விடிஞ்சு போயிடும். நான் சத்தியமா சொல்றேன், 500 ரூபா போட்டேன். பழைய பாக்கியான்னு நினைக்காதீங்க, 500 ரூபா போட்டேன். ஏன் தெரியுமா? அவன் தான் என் மனைவி வீட்டு வாசல் நின்று என் மனைவி மூஞ்சியை பார்த்து இந்த வீட்டுல சுடுகாட்டு காலி குடியிருக்குன்னா நான் சொல்லியிருந்தேன்னா அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். ஆனா அவன் சாதாரண ஆள் இல்லை சார். தானா வந்த சந்தனம், தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவேதன சம்மதமே. தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவேதன சம்மதமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத சம்மதமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவேதன சம்மதமே. நல்லா ஒரு கைத்தட்டு கொடுத்தாதான் நல்லா இருக்கும். பாட்டு நல்லா இருந்தா நல்லா இருந்துன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க ஒரு கைத்தட்டு கொடுத்தாலும் நாங்க சந்தோஷப்படுவோம். ஒரே ஒரு செய்தியை சொல்லி பட்டிமன்றத்தை தொடங்கினேன். இன்னைக்கு மனுஷன் சுயநலமா இருக்கான் சார். மனுஷன் இன்னைக்கு சுயநலமா இருக்கான், உண்மைதானே? பொதுவா சொல்றேன். ஒரு மனிதன் வேகமா ஓடினா புலி துரத்துஞ்சு ஓடி போய் மரத்து மேல ஏறிட்டான். மேல ஒரு குரங்கு உட்காந்துருக்கு, கீழே புலி நிக்குது. மேல போனா குரங்கு அடிச்சிரும், கீழே வந்தா புலி அடிச்சிரும், என்ன செய்யுதுன்னு தெரியல. அப்படியே உட்காந்துருந்தான். இந்த குரங்கு சொல்லிச்சு, நம்மள மாதிரிதான் இருக்கான், மேல வந்துச்சு. மேல போயிட்டான். மேல போனோடனே இந்த புலி சொல்லிச்சு, இந்த மாதிரி குரங்கு, நீங்க நானும் அனிமல் கேட்டகரி, அந்த வந்திருக்கான் பாரு மனுஷ பையன், அவனை நம்பாத, தள்ளிவிடு, எனக்கு பசிக்குதுன்னு. உடனே அந்த குரங்கு சொல்லிச்சு, அவன் என்ன நம்பி மேல வந்துட்டான், அவனை நான் ஒருபோதும் தள்ளிவிட மாட்டேன்னுச்சு. எப்படி பாத்தீங்க? கொஞ்ச நேரம் ஆச்சு, மனுஷன் பசிக்குதுன்னா காய் கனி பழம்லாம் பறிச்சு கொடுத்தது. பறிச்ச உடனே சாப்பிட்டான், சாப்பிட்ட உடனே தூங்கிட்டான். இப்ப சொல்லுச்சு புலி, இங்க பாரு குரங்கு, மறுபடியும் சொல்றேன் நல்லா கேட்டுக்க, அவன் தூங்குறான், இப்ப தள்ளி விடு, அவனா கீழே விழுந்துட்டான்னு சொல்லிக்கலாம். அப்பவும் குரங்கு சொல்லிச்சு, அவன் என்ன நம்பி தூங்குறான், அவன் நான் தள்ளிவிட மாட்டேன்னுச்சு. கொஞ்ச நேரம் ஆச்சு, மனுஷன் முழிச்சான், குரங்கு தூங்க ஆரம்பிச்சு, டயர்டாயிடுச்சு. உடனே பார்த்தா மனுஷனை பார்த்து புலி, மனுஷா ரொம்ப பசிக்குதுடா, அக்ரிமெண்ட்டை மாத்துறேன், குரங்கையாவது தள்ளி விடு, பசிக்குது சாப்பிட்டு போறேன்னு. நம்மளால என்ன செஞ்சிருப்பான், அந்த குரங்கு பிடிச்சி தள்ளி விட்டான். நேர குரங்கு வந்து போத்துன்னு விழுந்துச்சு. அப்பதான் அந்த குரங்கை பார்த்து புலி சொல்லிச்சான், நான் அப்பவே சொன்னேனே கேட்டியா, இந்த மனுஷ பயலை மட்டும் நம்பாதேன்னு சொன்னேன் கேட்டியா, உனக்கு இன்னொரு சான்ஸ் தர்றேன், நேர மேல போ. மேல போய் அவனை தள்ளி விட்டேன்ச்சான். மேலே போன குரங்கு சொன்னதாம், அவன்தான் ஆறறிவு படைத்த மனிதன் தெரியாமல் செய்து விட்டான், நானும் அப்படி செய்தால் அவனுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னு குரங்கு கேட்டுச்சான். போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் எங்கும் சுத்த கூடாது. போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் எங்கும் சுத்த கூடாது. மானாகவே மானாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது. மாட்டுக்கார மேல உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார மேல உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா. காட்டு மல்லி பூத்திருக்கேன், காவல்காரன் பார்த்திருக்கேன், ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமே பாக்குதாடா. மாட்டுக்கார மேல உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார மேல உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா. நான் உண்மையாவே ஒரு 6 பேர் வந்திருக்காங்க. நேரத்தை நறுமிக்கிறது உடனடியாக நான் எல்லாரையும் அறிமுகப்படுத்தி ஒரு பட்டிமன்றத்தை தொடங்கி விட்டுருவோம். அப்ப இடையில நம்மளும் பேசிக்கலாம். அதனால இங்க வந்திருக்க 6 பேரையுமே நான் அறிமுகப்படுத்துறேன். சிக்கனம் பார்க்காம கை தட்டுங்க. என்ன கடவுள் எதுக்கு 2 கையை கொடுத்துருக்காரு? ஒண்ணு சாப்பிட்றதுக்கு, இன்னொன்னு சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க, சாமி கும்பிடுறதுக்கு. அதனால நாக்கைய 32 கான்ஸ்டபிள் வச்சு உள்ள பக்காவா இறைவன் படைச்சிருக்கான்னா, அது யாரையாவது பார்த்து ஏதாவது சொல்லிச்சுன்னா மொத்த உடங்குமே அடி வாங்குமே தவிர சொன்ன நாக்கு செவனேன்னு உள்ள படுத்துன்னு இருக்கும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் லோல் படுவர் லொங்கல்ஜி. கடைசி வரியை மாத்திட்டேன் என்ன. அதனாலதான் கண்ணதாசன் சொன்னா, இந்த நாக்கையே ஈரத்தில் படைத்தோம் தெரியுமா இறைவன், அடிக்கடி அசிங்கமாய் பேசி விடுகிறோம், அலம்பிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் ஈரத்தில் படைத்தான் சொன்ன. அதனால வாழ்க்கையை வந்து உண்மையாகவே நாவன்மை படைத்த ஒரு 6 பேச்சாளர்களை இன்னைக்கு உங்க மஞ்சுநாதன் அவர்கள் உண்மையா சொல்லப்போனா உலகத்தின் எல்லா நாடுகளுக்கும் போகிற பாஷை கொங்கு பாஷை. ஏன் அதை அப்படி பெருமையா சொல்லணும்னா, மரியாதை நிறைந்த பாஷை கொங்கு பாஷைங்க. மரியாதையை நிறைந்த பாஷை. என்னைக்குமே மாற்று யாரை சொன்னா கூட மிக சரியா சொல்லுவாங்க. அதனால வாழ்க்கையில வந்து இன்னைக்கு இருக்கிற தலைப்பு ஒரு அருமையான தலைப்பு. என்னைக்குமே மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பது. நீ கொடுத்த தலைப்பு வந்து சொத்து பத்தா சொந்த பந்தமா? மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ்வதற்கு தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொத்து பத்தே என்று ஒரு 3 ஆண்கள் பேச வந்திருக்காங்க. அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்குரிய அன்பு இதயம் என்னுடைய அன்பு மாமா, நான் என்றைக்குமே மகிழ்ச்சியோடு வரவேற்கக்கூடிய அன்புக்குரிய மாமா, கொங்கு பாஷையை உலகமெல்லாம் பேசி வருகிற விவசாயி தூரன் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காரு. ஒரு பலத்த கரவாசம்.
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் இல்லைங்கும் இல்லையே, வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே.
ரெண்டு பேரும் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படி பண்ணுங்க. இல்ல அந்த மாதிரி குறிப்பு தான் ரெண்டு பேரும், அதுக்காக சொன்னேன். ரொம்ப அருமையான தம்பி, உண்மையாவே அருமையான பாட்டு போட்டாரு. அழகா ஒரு 150 ரூபா ஜிபே பண்ணிருப்பாப்ல, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அந்த பக்கம் இருக்கவர் என் அருமைக்குரிய பேராசிரியர் பெருந்தகை, மிக அருமையா ஒரு பள்ளியில முதல்வரா இருக்காரு. சீரிய கருத்துக்களை செந்தமிழில் மிக அருமையாக பேசக்கூடிய அற்புதமான மனிதர் யாருன்னா நம்முடைய சேலம் தங்கத்துரை ஐயா அவர்கள். நல்லா கேட்க
உன் மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசுல கேட்டுத்தான் தவிக்குது, அது என்ன வச்சு பாட மாட்டியா?
ஐயா, நிகழ்ச்சி தான் கூப்பிடுறாரு, அப்புறம் என்னடா ஒன்ன வச்சு பாட மாட்டியானா? இந்த பக்கம் உட்காந்துருக்கவர் தம்பி அருமையான பாடகர், இந்த ஹரிகிருஷ்ணங்கிற தம்பி அருமையா பாடுவாரு. ஐயோ, மிக அற்புதமாக பாடக்கூடிய சீர்காழியைச் சேர்ந்த ஆசிரியர் ஹரிகிருஷ்ணன் அவர்கள்.
சரக்கு வச்சிருக்கேன், சரக்கு வச்சிருக்கேன், கருத்த கோழி மிளகு போட்டு
அவன் சரக்கு வச்சிருக்கான், மழை வருதேடா என்ன வச்சிருக்கான்னு பயமா இருக்கு. இந்த பக்கம் 3 பேரும் அருமைக்குரிய அக்கா, கொங்கு மண்டலத்தினுடைய, அதாவது உண்மையை போனா லேடி சூப்பர் ஸ்டார் நான் சொல்வேன். ஏன்னா உண்மையை சொல்ல போனா சுகி சிவம் ஐயா அவர்களுக்கு பிடித்த ஒரு பேச்சாளர், உலகம் முழுவதும் தன்னுடைய கொங்கு பாஷையால பேசி கொண்டிருக்கக்கூடிய, பல நாடுகளுக்கு சென்று மிக அருமையாக பெருமையோடும் அருமையோடும் பேசிக் கொண்டிருக்கூடிய அருமைக்குரிய சகோதரி, என்னைக்குமே கொங்கு மண்டலத்தினுடைய தீபமாக விளங்குகிற சாந்தாமணி அக்கா அவர்கள் உங்கள் பலத்த கரகோஷங்கள். அம்மா அவர்கள் அருமையாக கொங்கு பாஷையை அவர்களும் மிக சிறப்பாக பேசக்கூடிய அருமை சகோதரி தங்கமணி அவர்கள் இருக்காங்க. ரொம்ப எங்க நான் பிறந்த ஊரு வேதாரண்யம், புஷ்பவனம் பக்கத்துல தான் நான் பிறந்தேன். என்ன, நான் பிறந்த ஊர்ல இருந்து ஒரு அருமை சகோதரி, ரொம்ப அருமையாக பாடக்கூடிய பேசக்கூடிய ஆற்றல் படைத்த அருமைக்குரிய சகோதரி புனிதா அவர்கள் வந்திருக்காங்க.
அண்ணா பச்சையே அப்பத்தி தேனா அப்பத்தியா அப்பத்தி தே.
இந்த பாட்டு தான் இப்ப பாத்துருக்கேன். அண்ணன பாத்தியா, ஆயாவ பாத்தியா, தாத்தாவ கேட்டியா, அதுக்கும் வாசிக்கிறாங்க அவன். ஆனா மிக அற்புதமாக வாசிக்கக்கூடிய இந்த மொட்டை சில்மிசம்லாம் செய்யக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டா என் அன்பு தம்பி விஜய் டிவி அது இது எதுனுடைய கீபோர்டு ஆர்டிஸ்ட், வேற யாரும் இல்லை, லெப்ட் சைட்ல இருக்கக்கூடிய சென்னை ஏழில் அவர்கள். மிக அற்புதமா வாசிப்பாரு. அவருக்கு ரைட் சைட்ல உட்கார்ந்துருக்கவர் ஒரு அற்புதமான இசைக்கலைஞர். அவர் மாதிரி இசைக்கலைஞர் யாருமே பார்க்க முடியாது. அவர் என்ன பண்ணுவாருன்னு ரெண்டு குச்சி பிடிச்சாருன்னா பயந்துட்டா உட்காந்துருப்பாரு. அதான் வேலூர்ல இருந்து வரக்கூடிய கிச்சா அவர்கள் தேர்ட் பிளேயர். என்ன அருமையானவங்க. ஒரு யூடியூப் வர வந்திருக்கு கிராமத்து பட்டதாரி. அவர்களுக்கும் நன்றி சொல்லி அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி உடனடியாக களத்துக்கு வருகிறார்.
Hello hello check hello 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 hello. ஆத்தமிழவத்தனியா ஒரு சொல்லு வாசகியா பத்தினி தெய்வமே வள்ளி வரத்து மக்கா இருந்து விளையாடி வாழ்ந்த வடிவத்து ஆத்தா உடங்கட்டை இருந்தாயே. இன்னைக்கு உன் கொலப்பாட்டு மக்கள் எல்லாம் ஸ்ரீரங்க கவுண்டர் நேரடி வாரிசு வச்சாங்க ஒரு விடி நூறு ஓட்டாங்க ஒரு விடி மண்ணுதாயே பத்தினி தெய்வமே நல்லாய். இன்னைக்கு அவங்க கால் போன பக்கமெல்லாம் ஆள் போல் தலஞ்சு கால் வச்ச பக்கமெல்லாம் ஏழா தலஞ்சு இருந்தும் கொடியாய் இல்லறமும் பேராய் இந்த காணாலக்க வண்ட மக்கள் இன்னைக்கு பொழப்பு நல்ல இருக்கோணந்தாயே. அந்த மலையாள எல்லையிலே மலையாள எல்லையிலே மலையாள பிறந்தவள மலையாள எல்லை விட்டு நான் இன்னைக்கு நல்லம்மா ஓட்டையிலே இன்னைக்கு வள்ளிபுரத்திலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. ஏழு ஏழு தெய்வங்களா ஏழு ஏழு கன்னிகளா சட்லேழு கன்னிகளா எழுந்தாடி வாங்கலம்மா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கதங்கையால் வர அல்லை கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்கா தங்க 7 பேரை அலைக்கட்டுமா,
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கருங்கையால் வர அல்லை கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்கா தங்க 7 பேரை அலைக்கட்டுமா.
உத்தம பத்தினியா நல்லா இத அம்மனைய நான் பாடி ஓடி வர அழைக்கட்டுமா. அந்த பத்தரியும் தெய்வமா பார்வதியும் தேவியவ பத்தரெல்லாம் ஓடி வர அழைக்கட்டுமா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வர சமய புறத்தாலே அழைக்கட்டுமா. சாம்புராணி வாசகியா ஏம்புராணி நின்னவளை இளத்தூர் மாறியலை அழைக்கட்டுமா. இடையாத்து கொடியிருக்க ராசாயி அம்மனைய வாங்கல.
என்று சொல்லி அழைக்கட்டுமா? வாங்கலிலே குடியிருக்க வாங்கலாயி தாய வளையல் அவளடியும் கருப்பணிய அழைக்கட்டுமா? 68 குல தெய்வம் காத்திருக்கு என் தெய்வம் ஓடி வர ஆடி வர அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்கதம் கையால வர அல்லை கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா? அவ அக்கதம் கையால வர அலை கட்டுமா? செங்கையிலே வாழ்வாங்கி சிவந்த மழுவும் தாங்கி அங்கத்திலே ஒரு பெண்ணை அனுதினமும் தாங்கி கங்கையை திங்கையை கனத்த சடையின் மேல் தாங்கி அங்கும் இங்கும் என்று விளையாடும் இருவர் கண்படாத தெய்வமே ஈசனை என்னை ஆட்கொள்வாய் என்று எல்லாம் அல்ல அந்த பரஞ்சோதி பரமேஸ்வரனுடைய பாதார் பொண்ணுங்களுக்கு மேலான வணக்கத்தை சொல்லி நடுவரவர்களே, அற்புதமான ஒரு அருமையான ஒரு மாமச்சாங்கோட்டை வள்ளிவரத்து கவுண்டியா இன்னைக்கு ஸ்ரீரங்க கவுண்டி நேரடி வாரிசு. இன்னைக்கு போன பக்கமில்ல பூ போன தகஞ்ச ஆடு போன பக்கமில்ல அரசு மட்டமான எங்க கவனமார் சாதி மக்களுக்கு எங்க தோட்டத்தை மண்ணெடுத்து அவங்க பாதத்துல வச்சு கும்பிடுறாங்க.
ஆஹா ஆஹா.
நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அற்புதமான தலைப்பு. இன்றைய தமிழகத்துல பேச வேண்டிய தலைப்பு. என்ன தலைப்பு?
கொடுத்துட்டு நீயா என்ன கேளு.
ஏன் நீங்க சொல்றது ஒண்ணு இருக்கா?
இன்னொரு சொல்றதுதான் என்ன கூப்பிட்டுருக்கியா?
என்ன இருக்கு?
மனிதன் மகிழ்ச்சியாகவும் மண்ணறையோட இருப்பது சொத்து பத்திலையா சொந்த பந்தத்திலையா?
காசு வேணும் இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்குமா, வீட்டு ரொம்ப சனம் இருந்தா சந்தோஷமா இருக்குமான்னு கேட்டுக்கிறீங்க.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு காசு வேணும் இல்லைன்னா இந்த பைபாஸ் ரோட்டிலே உலகமே வியந்து பார்க்கக்கூடிய இத்த பெரிய கோபுரத்தை கட்ட முடியும்னு சொன்னா இன்னைக்கு 2 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி எங்க ஆத்தா நல்லாய்க்கு இன்னைக்கு நல்லபடியா கொண்டாடுறாங்களே, அதுக்கு காசு இல்லைன்னா முடியுமா?
2.5 கோடி, 2 கோடி இல்ல, வந்தோடனே விசாரிச்சு 2.5 கோடி ரூபாய் செலவுல கட்டிருக்காங்க.
அப்புறம் காசு வேண்டாமா? நடுவர் அவர்களை, இன்னைக்கு ஒரு மனுஷ கல்லறை முதல் பிறப்பு முதல்.